அதானி மீது அமெரிக்காவில் குற்ற வழக்கு பதியப்பட்டுள்ளதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய பாராளுமன்றத்திலே இதை பெரிதாக பேசி பிஜேபி அரசுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பை காட்டுவார் என்ற ஒரு நோக்கத்தோடு அதை திசை திருப்பவே நாட்டு மக்கள் இதை தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக எங்களுக்கெல்லாம் தெய்வமாக இருக்கின்ற இந்தியாவில் உள்ள அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கரை பற்றி பேசினால் இதை திசை திருப்பலாம் என்று சிறுபிள்ளைத்தனமாக பேசி ஒரு உள்துறை அமைச்சர் மிகவும் கேவலமாக பேசி அவர் இந்த இந்திய நாட்டில் உள்ள ஒரு தரப்பு மக்களை அசிங்கப்படுத்தி உள்ளார்கள். அது இந்தியா முழுமைக்கும் ஏற்பட்ட ஒரு மாபெரும் எழுச்சியை கண்டு அஞ்சு அதையும் திசை திருப்ப வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி மீது நேற்றைய தினம் முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டுள்ளது. இதை வன்மையாக கண்டிக்கும் விதமாக தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியும் இந்திய கூட்டணி அனைத்து கட்சிகளும் இந்தியா முழுமையும் மிக தீவிரமாக போராட்டங்களை கையில் எடுத்துக் கொண்டுள்ளது. அந்த வகையிலே இன்றைய தினம் பொன்னேரியில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களோடு இணைந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களும் அதன் மாவட்ட செயலாளர் திரு நீலமேகம் அவர்களும் சிறப்பாக கலந்து கொண்டு தங்கள் தரப்பு நியாயங்களை கண்டன உரையாக நிகழ்த்துகிறார்கள். அந்த வகையிலே இந்த தார்மீக பொறுப்பேற்று பிஜேபி அரசு அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது இந்த போராட்டங்கள் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.